பங்களாதேஷின் முதுகெலும்பை உடைத்து படுக்க வைத்த இந்தியாவின் கதை. ஒரு ஆட்சியாளன் பேசும் வார்த்தையும் நகர்வுகளும் எவ்வளவு கச்சிதமும் எச்சரிக்கையுள்ளதுமாக இருக்க வேண்டும் என்பதை புரிய வைத்திருக்கிறது இந்த பதிவு. தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் விடும் வார்த்தைகளும் செய்யும் செயல்களும் அந்த நாட்டை எந்த அளவு பாதிக்கும் என்றும் அந்த மக்கள் எந்த அளவில் பாதிப்புக்குள்ளாவார்கள் என்றும் அந்த நாட்டின் நிலைமை என்ன ஆகும் என்பதை மிக தெளிவாக bengladesh இந்தியா இடையேயான உறவில் யூனஸ் என்ற தலைவர் செய்த அல்லது பேசிய பேச்சால் ஏற்பட்டது என்ன என்பதை இந்த பதிவு விளக்குகிறது. வாருங்கள் பார்ப்போம். அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை நம்பியே வியாபாரம் செய்யும் நாடுகளில் பங்களாதேஷும் ஒன்று. கார்மெண்ட்ஸ், டெக்ஸ்டைல்ஸ் பொருட்கள், லெதர் உற்பத்திகள், சீ ஃபுட் ஐட்டம்ஸ்கள் என ஏற்றுமதி செய்யும் பொருட்கள் ஏராளம். அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளில், அதாவது ஜெர்மனி, இட்டலி, ஸ்பெயின், பிரான்ஸ் என பல ஐரோப்பிய நாடுகளிலும் bengladesh ஏற்றுமதி செய்கிறது. ஏற்றுமதியில் இந்த நாடுகளையே நம்பியிருக்கும் நாடு bengladesh என்றால் அது மிக இல்லை. இந்த நிலையில் தான் சாட்டையால் அடித்தது போல அமெரிக்காவில் இறக்குமதி செய்யும் bengladesh பொருட்களுக்கு ட்ரம்ப் செய்த வேலையால் தாரிஃபை கூட்டி bengladesh பொருட்களின் விலை கூட காரணமாக மாறிவிட்டார். இப்போது பங்களாதேஷின் பொருட்களின் விலை அமெரிக்காவில் முன்பு இருந்ததை விட அதிகமாகிறது என்று சொல்கிறார்கள். இதை எப்படி சமாளிக்கிறது என்று யோசித்து உரிய முடிவை எடுப்பதற்கு பதிலாக சீனாவை போய் குளிர வைத்து அங்கு நட்பை பாராட்டி நட்பு கழைத்து வியாபாரத்தை பெருக்க நினைத்த தற்கால ஆட்சியின் முக்கிய ஆலோசகரான யூனஸ் சீனாவிற்கு சென்று முதலீட்டாளர்களிடம் பேசச் சென்றிருக்கிறார். அந்த முதலீட்டாளர்களின் மாநாட்டில் பேசும்போது தன் நாட்டில் உள்ள வசதிகளையும் வாய்ப்புகளையும் தாங்கள் அளிக்கவிருக்கும் சலுகைகளை பற்றி பேசி அவர்களை அழைத்து வந்து வியாபாரத்தை அல்லது இங்கு முதலீடு செய்ய வைக்க வேண்டியது ஒரு நாட்டின் தலைவனின் கடமை.
Seven states of India, eastern part of India, called Seven Sisters.
அதில் மாற்று கருத்தில்லை, அது யாரானாலும். அதானது யூனஸ் செய்தது என்ன? அவனவன் வீட்டு விருந்துக்கு கூப்பிடும்போது பக்கத்து வீட்டு தோட்டத்தில் விளைச்சல் நிறைய இருக்கிறது, நீங்கள் வாருங்கள், நமக்கு பங்கு போட்டு சாப்பிடலாம் என்று சொன்னால் எப்படி ஒரு முரண்பாடாகவும் ஏட்டிக்கு போட்டியாகவும் இருக்கிறதோ அதே மாதிரி போய் பேசியிருக்கிறார் யூனஸ் சீனாவில் சென்று. அதாவது இந்தியாவுக்கு 7 சகோதரி என்ற 7 மாநிலங்கள் இருக்கிறது. அது வளமையான மண்ணும் மக்களும் உள்ள மாநிலம்.
Seven states of India, eastern part of India, called Seven Sisters.
இவங்களை சுற்றி இருக்கிறது நாங்கள்தான். இவர்களை சுற்றி இருக்கும் எங்கள் வசம்தான் கடலும் துறைமுகங்கள் எல்லாம் இருக்கிறது.
They are
எனவே இவர்களின் வியாபார பொருட்கள் போக வேண்டுமென்றால் எங்கள் துறைமுகங்கள் வழியாக அல்லது எங்கள் ஆளுமைக்கு உட்பட்ட கடல் வழியாகத்தான் போக வேண்டும். ஆதலால் நீங்கள் தைரியமாக வாருங்கள், வந்து இங்கே உற்பத்தியை செய்யுங்கள், இங்கே உற்பத்தி செய்து உங்கள் லாபத்தையும் பொருளாதாரத்தையும் வளர்த்து கொள்ளுங்கள். துறைமுகமும் கடலும் பங்களாதேஷின் ஆளுமையில் தான் இருக்கிறது, அதனால் எந்த சிக்கலும் இல்லை. எனவே நீங்கள் தைரியமாக வந்து இந்த 7 சகோதரிகள் என்ற 7 மாநிலங்களிலும் முதலீடு செய்யுங்கள், உற்பத்தி செய்யுங்கள், லாபத்தை பெருக்குங்கள், பொருளாதாரத்தில் வளருங்கள், ஏற்றுமதி என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்றபடியெல்லாம் பேசியிருக்கிறார். வியாபாரத்தையும் பெருக்கலாம், தைரியமாக வாக என்றிருக்கிறார். இவர் கூப்பிட்டிருக்கிறார். இது இந்தியா மிகப்பெரிய கோப கனலோடு பார்த்திருக்கிறது.
கண்டனங்களும் எச்சரிக்கைகளும் தலைவருக்கு தலைவர் விட்டார்கள். பங்களாதேஷின் யூனஸோ இதையெல்லாம் கண்டுக்கவே இல்லை. காரணம், நீங்கள் கண்டனம் தெரிவிப்பீர்கள், அதிக அதிகம் போனால் எச்சரிக்கை விடுவீர்கள், அதெல்லாம் அறிந்துதானே இதையெல்லாம் எதிர்பார்த்துத்தானே நான் பேசினேன் என்றபடி யூனஸ் துண்டை உதறி தோளில் போட்டபடி கடந்தே போனார். அவர் நினைத்திருக்கக்கூடும், இந்த 7 மாநிலத்தையும் இந்தியாவுடன் இணைப்பது சிக்கன் நெக் என்கின்ற இந்தியாவின் பகுதிதான். அது உங்களுக்கு இந்த வரைபடத்தை பார்த்தாலே புரியும். இங்கு வைத்து ஒரு பிரச்சனையை பண்ணி தடையை ஏற்படுத்திவிட்டால் இந்தியா அவ்வளவுதான், இந்த 7 மாநிலத்தினுடைய தொடர்பே துண்டித்து போய்விடும். சீனாவின் உதவியோடு அதை செய்யும் போது பின் இந்தியாவால் நம்மாய் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்தாரோ என்னவோ, இல்லை சீனாவே வரும்போது இந்தியா அப்படியே அஞ்சி நடுங்கிவிடும் என்று நினைத்தாரோ என்னவோ. ஆகையால் மிக தைரியமாக பேசியிருக்கிறார். அப்படித்தான் வாயை விட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் இந்தியாவுடைய மண்ணு பழைய மண்ணுதான், ஆளுபவனும் ஆள வைத்த மக்களும் புதிய தலைமுறைகள் என்பதை யூனஸ் மறந்தே போயிருக்கிறார் என்றே சொல்லப்படுகிறது. சமாதானத்திற்கு நோபல் பரிசு வாங்கின கோல்மூட்டியான யூனஸால் இதை புரிந்து கொள்ள முடியவில்லை இன்றைய இந்தியா எப்படி என்பதை. காலில் பாம்பு கடித்தவன் தலையில் தேங்காயும் விழுந்தால் எப்படி இருக்கும்? bengladesh அந்த நிலைமைக்கு கொண்டு சேர்த்திருக்கிறார் யூனஸ். ட்ரம்ப் விரித்த வரியின் வலியால் ஒரு பக்கம் bengladesh பொருட்களின் விலை அதிகரித்தபடி வியாபாரத்தில் போட்டி போட திணறும் போது, பாம்பு போல் காலை சுத்தி இந்த வரிகள் எல்லாம் கடிக்கும் போது தேங்காய் போல் இப்போது இந்தியா தலையில் சம்மட்டியால் அடித்திருக்கிறது. தலையில் அது எப்படி அடித்தது? அதாவது bengladesh அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு இது நாள் வரை ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தது இந்திய துறைமுகங்களையும் இந்திய விமான நிலையங்களை எல்லாம் பயன்படுத்தித்தான். ஆக இப்போது இந்தியா என்ன சொல்லி இருக்கிறது? இனி பங்களாதேஷில் உற்பத்தி செய்யப்படும் எந்த பொருட்களும் இந்திய துறைமுகங்கள் வழியாகவோ இந்திய விமான நிலையங்கள் வழியாகவோ ஏற்றுமதி செய்ய இயலாது. சிக்கன் நெக் என்ற பகுதி வழியாக உள்ள சாலையையும் இனி bengladesh பயன்படுத்தக்கூடாது. அந்த சாலை வழியாகத்தான் இந்தியாவின் வடமேற்கு மாநிலங்களான 7 சகோதரிகள் என்ற மாநிலங்களின் மார்பு வழியாக பயணித்து நேபாள், பூட்டான்களுக்கெல்லாம் தங்கள் பொருட்களை ஏற்றுமதி செய்து எளிதாக லாபம் சம்பாதித்து கொழுத்து கொண்டிருந்தது bengladesh. அப்போது அதன் அருமை இவர்களுக்கு புரியவில்லை. இப்போது அதற்கும் இந்தியா விலக்கு வைத்திருக்கிறது. அதாவது இந்தியா எல்லைக்குள் bengladesh உற்பத்தி பொருட்கள் எதுவும் எந்த காரணத்தாலும் ஏற்றுமதி என்ற பெயரில் வரவே கூடாது, அனுமதிக்க இயலாது என்று சொல்லியிருக்கிறது. அதற்கு இந்தியா சொல்லியிருக்கும் காரணம் என்ன தெரியுமா? அதானது இந்திய ஏற்றுமதியாளர்களின் பொருட்கள் ரொம்ப நேரம் ஏற்றுமதிக்காக காத்து கிடக்கிறது. இந்த நெரிசலை குறைப்பதற்குத்தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். bengladesh பொருட்களுக்கு ஏற்றுமதி செய்ய இந்தியா வழி செய்ய தற்காலம் தடை விதித்திருக்கிறோம். மற்றபடி யூனஸ் என்னமோ ஏதோ சொன்னார், அது பற்றி எல்லாம் எங்களுக்கு தெரியாது, அதன் எதிரொலியும் இது அல்ல என்றபடி இந்தியா கையை விரித்தபடி தன் பாட்டிற்கு துண்டை உதறி தோளில் போட்டபடி சென்றிருக்கிறது. இப்போதுதான் யூனஸிற்கு முதலில் தான் போட்ட துண்டை விட இது பெரிய துண்டு என்பது புரிந்திருக்கிறது. யூனஸிற்கும் பங்களாதேஷிற்கும் இந்தியா பற்றி ஒன்றும் இன்று வரை புரிந்தபாடில்லை.
எப்போது எங்கே எவனை எப்படி தட்டி வைக்க வேண்டும், எங்கே நிறுத்தி வைக்க வேண்டும், எப்போது எவனை எங்கே கட்டி போட வேண்டும் என்பதெல்லாம் இந்தியாவிற்கு நன்றாகவே தெரியும். சரி, இப்படி தடை விதித்தால் நமக்குத்தானே வருமானம் போகும். நமக்கு போக்குவரத்து வழியாகவும் அனுமதி வழியாகவும் லாபம் கிடைத்துக் கொண்டிருந்தால் அது நஷ்டமா என்ன? அப்போது தடுப்பது நமக்கு நஷ்டத்தை அல்லவா உருவாக்கும் என்று உங்களுக்கு தோன்றினால் பாருங்கள், அதையும் பார்ப்போம். இதுவரை பங்களாதேஷின் தாக்காவிலிருந்து ஏற்றுமதி பொருட்கள் கல்கட்டா துறைமுகத்திற்கு கொண்டு வந்து மற்ற நாடுகளுக்கு அனுப்பினார்கள். இதற்கு ஒரு கண்டெய்னருக்கு 100 முதல் 200 அமெரிக்க டாலர் அளவு செலவு வருகிறது என்றால், இந்தியா இனி இதுவழி கொண்டு செல்ல இயலாது, வேறு வழியை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று பங்களாதேஷிற்கு சொன்ன நிலையில் இனி எப்படி சொல்ல வேண்டுமென்றால், தாக்காவிலிருந்து சிட்டாகாம் துறைமுகத்திற்கோ அல்லது பங்களாதேஷின் மோங்லா துறைமுகத்திற்கு கொண்டு சென்று அங்கிருந்து கொலம்போ அல்லது சிங்கப்பூர் துறைமுகத்திற்கு எடுத்து சென்று அங்கிருந்து தான் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு கொண்டு செல்ல வேண்டும். இது முன்பு இந்தியா வழி கொண்டு செல்லும் போது 100-லிருந்து 200 அமெரிக்க டாலர் என்றால் இங்கு ஒரு கண்டெய்னருக்கு 900 முதல் 1000த்திற்கும் மேல் செலவு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதானது ஏற்கனவே ட்ரம்பின் சுங்கவரியால் பங்களாதேஷின் விலை அமெரிக்காவில் எல்லாம் கூடியிருக்கும் இந்த நேரத்தில் இந்த போக்குவரத்து செலவு பன்மடங்கு உயர்ந்திருக்கும் போது ஏற்கனவே விலை குறைந்திருப்பதால் மக்கள் நாடிக்கொண்டிருந்த பங்களாதேஷின் பொருட்களுக்கு பல மடங்கு விலை உயரும் போது மக்கள் வேறு வழி தொடங்க ஆரம்பிப்பார்கள். விற்பனையாளர்களும் இவர்களின் பொருட்களுக்கு கொடுத்து வரும் ஆர்டர்கள் அல்லது இவர்களுக்கு பொருட்களுக்கான டிமாண்டுகள் குறைய துவங்கும். அதே சமயம் மக்கள் எதை நோக்கி செல்வார்கள்? விலை ஓரளவு கட்டுப்பாட்டிற்குள் உள்ள தரமான பொருட்களை தேடி செல்வார்கள். அப்போதுதான் இந்தியா இதே பொருட்களை ஏற்றுமதி செய்கிறது மிக கண்ணியமான விலையில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆக இந்த வியாபாரம் மறுபடி இந்தியாவிற்கே வந்து சேரும் வாய்ப்பு மிக அதிகம். அதே நேரத்தில் bengladesh பெரும் அளவில் பாதிக்கப்பட போகிறது என்பதும் மிக கருத்தில் கொள்ள வேண்டும். bengladesh பொருட்களின் விலையில் விற்பவர்களுக்கு தயாரிப்பவர்களுக்கோ போகிறதை விட போக்குவரத்திற்கே அதிக பணம் செலவழிக்க வேண்டிய நிர்பந்தம் வரும். இதனால் நாட்டிற்கு எந்த பெரும் லாபத்தையும் ஒன்று அடைந்துவிடப் போவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனி வேறொரு விஷயமும் இதற்குள் ஒளிந்திருக்கிறது. அதானது இந்தியா வழியாக அனுப்பும் போது இந்திய நிறுவனங்களின் பொருட்களையும் ஏற்றுமதி செய்யும் போது குறிப்பிட்ட கால இடைவெளியில் எப்போதுமே அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுக்கு கப்பல் கிளம்பிக் கொண்டே இருக்கும். பொருட்கள் எப்போதும் ஏற்றுமதிக்கு காத்து கிடக்கும் என்பதுதான் இங்குள்ள வரலாறு. ஏனென்றால் அந்த அளவு பொருட்கள் இந்தியாவிலிருந்தும் ஏற்றுமதி ஆகிக் கொண்டிருக்கும். அதன் கூட்டத்தில் மிக விரைவில் குறிப்பிட்ட காலக்கெடுவில் சென்று கொண்டே இருக்கும். ஆனால் இனி தனித்துவமாக bengladesh சிட்டகாம் அல்லது மோங்கா துறைமுகத்தில் இருந்து பொருட்களை அனுப்பும் போது அந்த பொருட்கள் குறிப்பிட்ட அளவு கப்பல் நிரம்பினால் ஒழிய கப்பலை எடுத்துச் சென்றால் அதனுடைய செலவு அதிகரிக்கும் என்பதால் பொருட்கள் வந்து சேரும் வரை, அதாவது கப்பலுக்கு தேவையான அளவு பொருட்கள் வரும் அளவு கப்பல் காத்து கிடக்க வேண்டியதும் நிரம்பும் வரை அதற்கு காத்து இருக்க வேண்டிய நிர்பந்தம் கப்பலுக்கும் ஏற்றுமதியாளர்களுக்கும் ஏற்படும். இது மிகப்பெரிய காலதாமதத்தை ஏற்படுத்தும். அதாவது முன்பு 2 மாதத்தில் பொருட்கள் சென்று சேரும் என்றால் இனி 5 மாதம் கூட ஆகும் வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்கிறார்கள். இந்த காலதாமதம் இப்போதைய போட்டி உலகிற்கு சற்றும் உடன்பட்டதாகவோ பொருத்தமாகவோ இருக்காது என்றும் சொல்லப்படுகிறது. ஆதலால் இப்போது பங்களாதேஷின் நிலைமை என்ன ஆகும் என்பது இப்போது புரிய துவங்கி இருக்கும். பங்களாதேஷிற்கு இந்தியா அடித்த அடியின் வலி இப்போது புரிய துவங்கி இருக்கும். வெறும் கரண்டும் தண்ணியும் மட்டுமல்ல, வருமானத்தின் முதுகெலும்பை முறித்து படுக்க வைக்கவும் இந்தியா நினைத்தால் செய்ய முடியும் என்பதும் இப்போது பங்களாதேஷிற்கு புரிந்திருக்கும். bengladesh இந்தியாவின் நிழலிலேயே வாழ்ந்துவிட்டு அருமை தெரியாமல் மோதிக்கொண்டே இருந்தது, இந்தியா பொறுத்து கொண்டே இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா, மாலித்தீவு, நேபாள், பாகிஸ்தான், மலேசியா, கனடா, ஏன் துருக்கி என இந்தியாவுடன் உரசிய தலைவர்கள் ஒன்று மண்டியிட்டார்கள், இல்லையேல் காணாமல் போனார்கள். அந்நாட்டு மக்களே வெறுக்கும் அளவு நிலைமைகள் மாறிப்போனது. அதற்கு இந்தியா என்ன செய்தது என்றால் இந்தியா ஒன்றும் செய்யவில்லை. இந்தியா நாணயமாக நடந்து கொண்டது, அவ்வளவுதான். ஆனானப்பட்ட பெரிய அமெரிக்கா கூட இந்தியாவுடன் உரச 1க்கு 50 தடவை யோசிக்கும் போது உரசி பார்த்து காயப்படுகிறதே தவிர இன்று வரை அமெரிக்காவிற்கு கூட இந்தியாவை நேரடியாக ஒரு வார்த்தை சொல்வதற்கே தயக்கம் காட்டிக் கொண்டிருக்கிறது. அதற்கு அடுத்து பார்த்தோமானால் அடுத்த வல்லரசு நானேதான், நானேதான் அடுத்த வல்லரசு என்றபடி 4 கால் பாய்ச்சல் ஓடிய சீனா கூட இந்தியாவை கால்வானில் மிரட்டிய பிறகு சீனாவை வரிந்து கெட்டி பார்சலாக்கி போட்ட ராஜதந்திரம் இந்தியாவுடையது என்னது என்பதை இப்போது யூனஸ் புரிந்திருக்க தொடங்கி இருப்பார் என்று தெரிகிறது. அருணாச்சல பிரதேசத்தை சொந்தம் கொண்டாடிய சீனா இன்று ஆ என்று சொல்லவே யோசிக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். எதிரியை எப்படி, எவ்விதம், எங்கே, எங்ஙனம் அடிக்க வேண்டும் என்பதையும், எப்படி வரிந்து கட்டி சங்கிலியால் பூட்ட வேண்டும் என்பதையும், எவனை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதையும், எப்போது அடிக்க வேண்டும் என்பதெல்லாம் இன்றைய இந்தியாவிற்கு கைவந்த கலை. இதை bengladesh உணராமல் போனதுதான் துரதிருஷ்டம். சீனா இன்று நட்பு பாராட்டி ஓடோடி வருகிறது. இந்தியாவிடம் தானாகவே வந்து நேசக்கரத்தை நீட்டுகிறது. வா அமெரிக்காவை எதிர்ப்போம், நீ வா, நீயும் வந்தால்தான் எனக்கொரு பலம் என்கிறது சீனா. இப்படி சீனாவே பதறும் போது இங்குதான் இந்தியா வழியாக மிக சுலபமாக குறைந்த செலவில் ஏற்றுமதியிலும் வியாபாரங்களும் நடத்தி வாழ்வாதாரத்தை செழிப்புடன் நடத்தி கொண்டிருந்தது bengladesh. அப்போது அதற்கு புரியவில்லை. இந்தியாவின் 7 மாநிலங்களையும் சிக்கன் நெக் பகுதி வழியாகவும் இந்தியா சுதந்திரமாக பங்களாதேஷை உலவ விட்டது. அவர்களின் வாழ்வாதாரத்தையும் வியாபாரத்தையும் பெருக்குவதற்கு வழிவிட்டு பொறுத்திருந்தது. ஒரு தாய் போல் பார்த்தது பங்களாதேஷை இந்தியா. எவ்வளவோ இம்சை bengladesh இந்தியாவுடன் இதுவரை செய்தபோது கூட தாய் பொறுக்காமல் யார் பொறுப்பது என்றபடிதான் இந்தியாவும் பொறுத்தது. நன்றாக சம்பாதித்தார்கள், நன்றாக கொழுத்தார்கள், நன்றாக சாப்பிட்டார்கள். சாப்பிட்டு சாப்பிட்டு இந்தியாவுடன் மோதவும் உரசவும் தொடங்கியது. இந்தியா கூப்பிட்டு அறிவுரை சொன்னது, ஆறுதல் சொன்னது. அப்போது கூட அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கக்கூடாது என்பதில் பொறுமையாகவே இருந்தது. ஆனால் எதிரியிடமே சென்று தாங்கள் பால் குடித்து வளர்கின்ற தாயின் நெஞ்சான் கூட்டிற்குள் மென்மையான சதையாக இதயம் ஒன்று இருக்கிறது, வா நாம் பங்கு போட்டு சாப்பிடலாம் என்றபடியல்லவா அழைத்திருக்கிறார் யூனஸ். தாய் ஒருவேளை பொறுத்திருக்கலாம், ஆனால் தாயின் பிள்ளைகள் பொறுக்குமா என்ன? அவள் மார்பில் தவழும் பிள்ளைகள் பொறுத்து கொண்டு பார்த்து கொண்டிருப்பார்களா என்ன? இன்றைய பிள்ளைகள் உண்மையான நிஜ ரத்தத்தில் உள்ள பிள்ளைகள். இன்று தாய்க்கு ஒரு கேடு வந்தால் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்கும் போராடும் பிள்ளைகள். தாயின் மாமிசமே கேட்கும் இவர்களை இனி நேபாள் பூட்டானுக்கு போக வேண்டுமென்றால் கூட காதை சுற்றி மூக்கை தொட வேண்டும் என்பது போல மியான்மர் வழியாக எல்லாம் சுற்றித்தான் இனி நேபாளையோ பூட்டானையோ அடைய வேண்டிய கெதிகேட்டில் வந்துவிட்டார்கள். இதனால் அவர்களுக்கு ஏற்படும் போக்குவரத்து செலவால் பொருட்களின் விலை பன்மடங்கு அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. நட்பாக தாயுள்ளத்தோடு பார்க்கும் இந்தியாவைத்தான் bengladesh இதுவரை அறிந்திருந்தது. ஆனால் பகைத்தால் இந்தியாவால் என்ன செய்ய முடியும்? இந்தியாவால் தான் தாங்கள் வாழ்கிறோம் என்பதையெல்லாம் இந்தியா புரிய வைக்காமல் விடாது என்பதுதான் உண்மை. இங்கு மற்றொன்றையும் நாம் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு நாட்டின் தலைவர்களின் ஒவ்வொரு பேச்சும் நகர்வும் ஒரு நாட்டின் தலையெழுத்தையே மாற்றும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்தவன் தான் தலைவனாக இருக்க வேண்டும். அதை உணர்ந்தவனைத்தான் தலைவனாக மக்களும் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதை அறிந்துதான் மக்களும் செயல்பட வேண்டும். வெறும் தலைவனை மட்டும் பழிசாரிவிட்டு மக்கள் எளிதாக தப்பித்துவிட முடியாது. ஆக இது அவர்கள் நாடானாலும் நம் நாடானாலும் மக்களுக்கும் தங்களை ஆள தகுதியானவனை தேர்ந்தெடுக்கும் திறமையும் உரிமையும் இருக்கிறது என்பதையும் அதை சரியாக பயன்படுத்த வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்பதை மக்களும் அறிந்திருக்க வேண்டும். இல்லையேல் பாவம் மக்கள் என்றே சொல்ல முடியும். இங்கோ பாருங்கள், பங்களாதேஷின் நாளைய நிலைமை என்ன என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.